நேசத்திற்குரிய நெஞ்சங்களே, இனிய வணக்கம். கெட்ட வார்த்தை சாமியாரின் புத்தியிலே ஜொலிக்கும் மகாதேவ மலை குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். மகாதேவ மலைக்கு சென்று வர வேண்டும்னு மாதக்கணக்கில் என்னுடைய மனைவி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத ஊருக்கு கிளம்ப சொல்கிறேன்னு திட்டிக்கிட்டே இருந்தேன். எனக்கு பெரிதாக ஊர் சுற்றி பழக்கம் இல்லை. ஒரு சனிக்கிழமை மாலை போகலாமா வேணாமா குழப்பத்திலேயே சரி கிளம்புன்னு சொல்லி கிளம்பிட்டோம். இரவு 9:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்தோம். அங்கிருந்து காட்பாடிக்கு போகிறதுக்கு இரவு 10 மணிக்கு ட்ரெயினில் ஏறி புறப்பட்டோம். இரவு 12:10 மணிக்கு அந்த ட்ரெயின் காட்பாடியில் கொண்டு போய் எங்களை விட்டுச்சு. அதுக்கு மேலே பயணத்தை தொடர்ந்தோன்னா எங்கேயாவது மாட்டிப்போமோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. அதனால் அந்த காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேயே அன்னைக்கு இரவு தங்கிட்டு காலையில் ஒரு 4 மணிக்கு ஏந்திரிச்சு காட்பாடியிலிருந்து எந்த பக்கம் போகிறதுன்னு ஒரு புரியாத ஒரு குழப்பத்தில் இந்த இது வேலூர் போகிற பக்கமாக பஸ்ஸுக்காக காத்துட்ருந்தோம். அப்போது ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்கும்போது, இந்த பக்கம் போனீங்கன்னா அது வேலூர் போகிற பஸ்ஸு, அது போகாது, நீங்கள் வலது பக்கம் போகணும், அதை குடியாத்தம் பஸ்ஸில் ஏறுனா தான், குடியாத்தம் போனால் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னார். நாங்களும் சரின்னு சொல்லிவிட்டு ஒரு 5 மணி அளவில் காத்திருந்தோம். அப்போ குடியாத்தம் பஸ்ஸு வந்துச்சு. அந்த பஸ்ஸில் ஏறி பிகேபுரம் அப்படிங்கிற அந்த ஊரில் கொண்டு போய் இறங்கிட்டோம். அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி மகாதேவ மலைக்கு போகணுன்னா அதுக்கு 100 ரூபா செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஊர் சுற்றி பார்க்க தானே வந்திருக்கோம், அவ்வளோ ஒன்றும் அவசரம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கு மேலே பஸ் வரும்னு சொன்னதால் அப்புறம் 6 மணி வரைக்கும் காத்திருந்து 6 மணிக்கு மேலே அந்த பஸ்ஸை பிடிச்சி மலையடி வாரத்துக்கு போகிறதுக்கு புறப்பட்டோம். அந்த பஸ்ஸு சாலை வசதி சரியில்லாததால் ஒரு கிலோமீட்டர் முன்பே எங்களை நிறுத்திச்சு. அப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் முன்னாடியே அந்த ஊர் எல்லையை தொட்ட உடனே அந்த பஸ்ஸு நின்று போனதால் அங்கேருந்து நடக்க தொடங்கினோம். நடக்க தொடங்கி கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம். திடீர்னு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு சாமியார் அங்கே வந்துட்டு இருந்ததை பார்த்தேன். அவர் 3 மாதமாக இந்த மகாதேவ மலையில் தான் தங்கி இருக்கிறதா சொன்னார். அவர்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு புதுசாக வந்திருக்கோம் அப்படின்னு நாங்கள் எங்களுடைய விபரத்தை சொன்னோம். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, மலை அடிவாரத்திலேயே குளிக்கிறதுக்கெலாம் வசதி இருக்குது, நீங்கள் வர வழியில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சித்தர்கள் சமாதிகள்லாம் இருக்குது மலைக்கு போகிற வழியில், அவர்களெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் மலை மேலே ஏறி வந்தீங்கன்னா 9:30 மணி அளவில் வந்தீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தை சாமியார் மகானந்த சாமியார் சித்தரை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். மகானந்த சித்தரை பார்க்க முடியுமான்னு ஒரு ஆர்வத்தோடு இருந்த எங்களுக்கு 9:30 மணிக்கு போனால் அவர் மலையில் வந்து படிக்கட்டு வேலைலாம் நடக்கும், அப்போ அவர் அங்கே கண்டிப்பாக இருப்பார்னு சொல்லிட்டு அந்த சாமியார் சொல்லிகிட்டு இருந்தார். அவர் பின்னாடியே நாங்கள் போயிட்டுருக்கும்போது எதிரில் ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவை நமக்கு அடையாளம் காட்டி, இவங்க உங்களுக்கு குளிக்க வசதியெல்லாம் செஞ்சு தருவாங்க, அம்மா இவங்களை கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு குளிக்கிறதுக்கான அந்த வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சுட்டு அந்த சித்தர் சமாதிகளெல்லாம் பார்த்துட்டு மலை ஏறலான்ட்டு புறப்பட்டோம். அந்த முகப்பு வளைவை அப்படி தாண்டின உடனே அந்த முகப்பு வளைவை பார்த்தாலே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதை அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்ததால் அது பக்கத்தில் ஒரு ஓரமாக ஒரு மதில் சுவரில் சாஞ்சிட்டு அந்த முகப்பு வளைவை அங்கே கடவுளுடைய சிலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து வணங்கிட்டு அங்கே காத்திருந்தோம். அப்புறம் வெயில் ரொம்ப கடுமையாகி பசியும் ரொம்ப அதிகமாக இருந்ததால் கொஞ்சம் கேராக இருந்துச்சு. இனிமேல் சாப்பிடாம மலையேற முடியாது அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்து வழியில் வந்த ஒருத்தரை நிறுத்தி, ஐயா மலைக்கு போனால் டிஃபன் ஏதாவது கிடைக்குமா, இல்லை கீழே இங்கேயே சாப்பிட்டுட்டு போகணுமான்னு கேட்கும்போது, மலையில் எதுவும் கிடைக்காது, 11 மணிக்கு மேலே தான் மலையில் அன்னதானம் நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணோம், வந்த வழியே அந்த ஊருக்குள்ளே திரும்பி வந்தோம். அங்கே ஒரு தாத்தாவும் பாட்டியும் இட்லி வடெல்லாம் சுட்டு அங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து காலை டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் மலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் மலைக்கு புறப்பட்டோம். அப்புறம் மலை அடிவாரத்துக்கு வந்து நடக்க தொடங்கினோம். இது வந்து வெயில் ரொம்ப கடுமையாகி போனதால் இது மலையில் ஏறி அவ்வளோ தூரம் போகிறது, ஏன்னா எவ்வளோ தூரம் இருக்குன்னு வேறு தெரியலையா, அதனால் எங்கே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயக்கத்தில் இருக்கும்போது அந்த வழியாக வேறு ஒருத்தவங்க ஆட்டோவில் வந்தாங்க.
வாங்க வாங்க. அம்மா ஏதாவது சொல்லுவார் அப்புறம்.
அந்த ஆட்டோவை நிறுத்தி நாங்களும் மலைக்கு போய் அங்கே மலை அடிவாரத்திலேருந்து படிக்கட்டில் ஏற தொடங்கினோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த சாமியார் சொன்னது போலவே அந்த மகானந்த சித்தர் வந்து அந்த மலையில் படிக்கட்டு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த சித்தர் வந்து மலை உச்சியில் ஒரு சிவப்பு கலர் பிளாஸ்டிக் சேரில் உபதி பூசிக்கிட்டு தலையில் அந்த முடி ஜடாமுடி மாரி கிரீடம் மாதிரி வச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துருக்கிறாரு.
வாங்க வாங்க. அம்மா ஏதாவது சொல்லுவார் அப்புறம்.
அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு அங்கே நின்னா ஏதாவது திட்டுவாரோ அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் ஏறி போயிட்டோம். ஏன்னா அவர் சாமியார் சொல்லும்போதே ஏற்கனவே இப்போ நாங்கள் சந்தித்த சாமியார் சொல்லும்போதே அவர் வேலையில் இருக்கும்போது நாம் ஆசீர்வாதம் வாங்க அதெல்லாம் போகக்கூடாது, போனால் அவர் வந்து சகட மணிக்கு திட்டுவார் அப்படின்னு சொன்னார்.
வாங்க வாங்க. அம்மா ஏதாவது சொல்லுவார் அப்புறம்.
அதை கேட்டுக்கிட்டதால் அங்கே நாங்கள் நிற்காமல் அப்படியே அவரை பார்த்துக்கிட்டே மலை ஏற தொடங்கினோம்.
வாங்க வாங்க. அம்மா ஏதாவது சொல்லுவார் அப்புறம்.
அப்புறம் போயிட்டு மலை ஏறி மலையில் சாமி
வாங்க வாங்க.
சிவனுடைய தரிசனத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கி அதே வழியாக வந்தோம்.
அம்மா ஏதாவது சொல்லுவார் அப்புறம்.
இப்படி வரும்போது பார்த்தா அதே இடத்துல அந்த சாமியார் சோறு தண்ணிலாம் இல்லாமல் பல மணி நேரம் அங்கே இருந்துட்டு இந்த வேலையாட்களெல்லாம் சரமாரியாக திட்டி வேலை வாங்கிட்டு இருந்தார். அப்படி அந்த சாமியாரை பார்க்கும்போது அந்த சாமியாரை பற்றி சென்னையிலேருந்து வந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார். அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கலான்னு போனேன், என்னை பார்த்து டேய் மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லி திட்டினார். அப்புறம் இன்னொரு அம்மாவும் ஒரு பையனும் கூட வந்தாங்க. அந்த பையனும் அந்த சாமியார்கிட்ட வந்து ஆசீர்வாதம் போனப்போ அவரும் வந்து அந்த அம்மாவை வச்சுக்கிட்டே கொஞ்சம் அசிங்கமான வார்த்தையில் அந்த பையனை திட்டியிருக்கிறாரு. அதனால் சாமியார்னா அப்படி தாண்டா திட்டுவார்னு சொல்லி அந்த அம்மா அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள கீழே அந்த பையனை கீழே கூப்பிட்டு வந்தாங்க. அதன் பிறகு கீழே வந்தோடனே எங்களுக்கு வழியில் வந்தவங்க சொன்னாங்க, இந்த வழியாக போங்க, இந்த படிக்கட்டு வழியாக மறுபடியும் மலை ஏறி போங்க, அங்கே வந்து அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு போயிட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வேறு வழியாக வேறு பக்கமாக அங்கே பெருமாள் மகாலட்சுமிலாம் வேறு ஒரு இடத்துல இருக்கிறதா சொன்னாங்க. அதை தரிசிட்டு வரலான்ட்டு போனோம். அங்கே போய் பார்க்கும்போது அது வந்து நாம் பூமியில் இருக்கோமா அப்படி இல்லை தேவலோகத்தில் இருக்கோமான்னு சொல்கிற அளவுக்கு அதிசயிக்கத்தக்க அளவில் நாம் போன பயணம் வந்து ஆன்மீக பயணமா அல்லது சுற்றுலா பயணமா ரெண்டுக்குமே ஈடு கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு கெட்ட வார்த்தை சாமியார் அவருடைய புத்தியில் அந்த மகாதேவ மலை அப்படியே ஜொலிக்க வச்சிருக்கிறார். எவ்வளோ பெரிய நாத்திகவாதியாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க மெய் மறந்து அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரி இல்லாமல் வேறு ஒரு கிரகத்தில் வேறு ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி அவங்களுடைய சிந்தனைகள்லாம் மாறி போகும்.
அதேதான்.
அவ்வளவு அற்புதமாக சாமியார் வந்து பார்க்குறதுக்கு எளிமையாகவும் அவர் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே சோறு தண்ணி இல்லாமலும் அந்த மலை மேலே அவர் இருக்காருங்கிறப்போ 94 வயசில் நாம் வந்து ஒரு 10 மணிக்கு பார்த்தோன்னா மறுபடி 1 மணி அளவில் பார்க்கறதுக்குள்ளார எத்தனையோ வாட்டி தண்ணி குடிச்சிடுறோம், எத்தனையோ வாட்டி சாப்பிட்டுறோம், எதையாவது ஒன்று சாப்பிட்டுறோம். ஆனால் அவர் நாங்கள் மறுபடியும் திரும்பி வர வரைக்குமே அந்த மலை மேலே அடிக்கிற வெயிலில் அவ்வளவு எளிமையாக அந்த மலை மேலே காத்திருக்காருங்கிறப்போ அந்த சித்தர்களுடைய அந்த தவம், அந்த தவத்தினுடைய பயன் இதெல்லாம் எண்ணி பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அவர் அந்த மலையை அவர் எவ்வளோ அழகுபடுத்தி பண்ணிட்டுருக்காருங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருடைய அந்த பேச்சிலிருந்து பக்தர்களாகிய நாமெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலைக்கு வரக்கூடிய பல பேர் வந்து பணத்தையோ பொருளையோ கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த சித்தர் எதிர்பார்க்கக்கூடியது, அந்த மகானந்த சித்தர் எதிர்பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பக்தருமே அதை தன்னுடைய ஒரு இல்லமாக, அது தன்னுடைய ஒரு ப்ராப்பர்ட்டியாக நினச்சி அங்கே வரவங்களும் அந்த சேவையை செய்யணும், அந்த வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசையாக இருக்குது. இதை நாம் வந்து அன்னதானத்துக்கு போகும்போதே பார்த்தோன்னா 50 பேர் 100 பேர் வந்தால் கூட ஒருத்தரே வந்து அங்கே வந்து பரிமாறிட்டுருக்காரு. அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால் இங்கே போகக்கூடிய அந்த மலைக்கு செல்லக்கூடிய நாமளும் அந்த சேவையில், அந்த கைங்கரியத்தில் நாமளே எடுத்து அந்த சேவைகளை செய்தால் உண்மையிலேயே அந்த சித்தர் வந்து மனம் மகிழ்வார் என்பது நம்முடைய கருத்து. அந்த மலைக்கு செல்வதற்கான வழிமுறைகள்லாம் எதுவும் தெரியாமல் இருந்தோம். நாங்கள் வந்து எதேச்சியாக அந்த பயணத்தை மேற்கொண்டு மிகுந்த மனநிறைவோடு அந்த மலையிலிருந்து நாங்கள் வந்து விடைபெற்று வந்தோம். மறுபடியும் மறுபடியும் அந்த மலைக்கு போகணும், நம்ம குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், நம்ம குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போகணுங்கிற அந்த ஆர்வம் நமக்கு வந்து வருது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இது தேர்தல் நேரங்கிறதால அமைச்சருடைய பேரை குறிப்பிடாமல் ஒரு அமைச்சர் வந்து அந்த பகுதி வந்து ஒரு விவசாய பூமி, ஆன்மீக பூமி, சுற்றுலா பூமி என்று வளர்ந்து வரக்கூடிய அளவுக்கு அந்த அமைச்சர் வந்து அங்கே செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சேவைகளையும் பார்க்கின்ற போது உண்மையிலேயே மகிழ்கிறோம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்த போதிலும் அந்த ஊருக்காக அவரது நிதியிலிருந்து, அமைச்சருடைய நிதியிலிருந்து பல இடங்களில் அவர் கட்டியுள்ள கட்டிடங்கள் இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையாகவே ஒரு நடுநிலையாளனாக இருந்து அந்த அமைச்சருக்கு நாம் நன்றி சொல்கிறோம். இந்த மலை மென்மேலும் வளரும். இங்கே வந்து ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளிலிருந்தெல்லாம் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலமாக அதை பயன்படுத்தி பல பேர் வந்து போவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு அழகிய கிராமத்தை, ஒரு ஆன்மீக பயணத்தை நீங்களும் தொடர வேண்டும், உங்கள் மனம் அமைதி பெற வேண்டும் என்று, நிம்மதி அடைய வேண்டும் என்று நினைத்தால் நீங்களும் அந்த பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றியுடன் கவிஞர் களப்பூர் கவி.